ஆக இந்த நிகழ்வோட பயண வழித்தடம் பார்த்தீங்கன்னா நாளை 29ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே வந்து 30 இரவு கரை கடந்து 1ஆம் தேதி ஆந்திர பகுதிக்கு போகுது. இதனால டெல்டாவிற்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. தொடர் மழைப்பொழிவாக இப்பவே தொடங்கிடுச்சு. தொடர் மழைப்பொழிவாக மாறி நாளை சனிக்கிழமை முழுவதுமே தொடர் மழைப்பொழிவாகவும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் தொடரும் இந்த மழை. சென்னைக்கு எப்போ மழை பொழிவுனா இன்னும் நிகழ்வு டிசம்பர்ல இருக்கு. பெரும்பாலும் நமக்கு டிசம்பர் தான் நிறைய நிகழ்வு. ஏற்கனவே நம்ம போய் இந்த 2015 வெள்ளத்தை எல்லாம் நினைச்சு நம்ம பீதி ஏற்படுத்திக்க கூடாது. சென்னையை பொறுத்த வரைக்கும் அது எந்த பகுதியாக இருந்தாலும் இப்போ நம்ம நீர்நிலைகள்லாம் எவ்வளவு தண்ணி.
வணக்கம் செல்வகுமார் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
சார், இந்த இலங்கையில் வந்து ஒரு வரலாறு காணாத மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, வந்து ஒரு பெரும் அழிவு ஏற்பட்டிருக்கு. அதை ஒட்டி தமிழ்நாட்டிலையும் ஒரு என்ன நடக்க போகுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் உருவாகி இருக்கு. வந்து இந்த டிட்வா புயலோட தற்போதைய நிலை என்ன, அதோட நகர்வு எப்படி இருக்கும்?
இலங்கையோட தரைப்பகுதியில திரிகோண மலைக்கு அருகில நிலப்பகுதியில இந்த டிட்வா புயலானது நிலை கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து மிக மெல்ல வடக்கு நோக்கி நகர்கிறது. இது வரைக்கும் அது வட கிழக்கு நோக்கி நகரம்னு வானிலை ஆய்வுலாம் கணிச்சு அப்படியே கடலுக்குள்ள கொண்டு ரொம்ப தூரம் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இது தொடர்ந்து நாம என்ன சொல்லிருக்கோம்னா வடக்கு நோக்கி நகரும். வடக்கு நோக்கி நகர்ந்து முல்லைத்தீவிற்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையே காங்கேசன் துறை அருகே இது கடல்ல இறங்கும். அதாவது நம்முடைய தமிழ்நாட்டை ஒட்டிய டெல்டா மாவட்டங்களை ஒட்டிய கடல் பகுதியில இறங்கும். இது இறங்கியதும் செயலிழந்து விடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஏற்கனவே கொஞ்சம் மெதுவா நடந்து கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்து முற்றிலுமா செயலிழந்துரும். இருக்கிறது தொடர்ந்து பயணிக்கும். அப்போ டிட்வாங்கிற புயல் நாளை காலை ஒரு 11:30 மணி வரைக்கும் தான் புயலா இருக்கும். அது கூட பெயரை இழந்து ஒரு தீவிர தாழ்வு பகுதியா தான் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களை ஒட்டி அமையும். இப்ப காற்று வந்து நாளை காலையில கொஞ்சோண்டு இலங்கையில் இருக்கும்போது காற்று அடித்தாலும் ஆனால் பெரிதாக இருக்காது, காற்றை பெருசாக இருக்காது. அப்படி செயலிழந்து மண்டலமாக டெல்டா மாவட்ட கரையை ஒட்டி மிக மெல்லதான் நகரம் டெல்டாவின் வடக்கு பகுதியை நோக்கி, அதாவது மயிலாடுதுறை மாவட்ட பகுதியை நோக்கி. ஆக இது மயிலாடுதுறை மாவட்டத்தை தாண்டவே 30ஆம் தேதி காலை ஆகிடும். பிறகு அது புதுச்சேரி அங்க போகும்பொழுது இது டிப்ரெஷனாவே மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமா டீப் டிப்ரெஷனா மாறி அது புதுச்சேரி தாண்டி மரக்காணம் அருகே ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷரா அதாவது தீவிர தாழ்வு பகுதியாக மரக்காணம் அருகே கரை கடக்கும். அது கரை கடக்கும் போது ஒண்ணுமே இருக்காது, அதுல காற்று இருக்காது பெருசா. ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக மழையை நிறைய கொடுக்கக்கூடிய நிகழ்வாக அப்படியே மரக்காண அப்படியே பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், அப்படியே திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி உள்ளிட்ட பகுதிகள் வழியாக திருப்பதி பகுதியை நோக்கி நகர்ந்துடும். டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி காலை அது வட தமிழ்நாட்டில் இருக்கும், மதியத்துக்கெல்லாம் அது ஆந்திர பகுதிக்கு போயிடும். ஆக இந்த நிகழ்வோட பயண வழித்தடம் பார்த்தீங்கன்னா நாளை 29ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே வந்து 30 இரவு கரை கடந்து 1ஆம் தேதி ஆந்திர பகுதிக்கு போகுது. இதனால டெல்டா மாவட்டங்களுக்கு அருகில மிக மெல்ல நகர்ந்து மிக சில நேரங்களில் நிற்கும், நின்று போயிட்டே இருக்கும். இப்போ ஒரு டெல்டா கரையை கடக்கிறதுக்கே ஒரு நாள், ஒன்றரை நாளுக்கு மேல எடுத்து. இதனால டெல்டாவிற்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. தொடர் மழைப்பொழிவாக இப்பவே தொடங்கிடுச்சு. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், தெற்கே புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம், தஞ்சாவூர் எல்லாமே கடலோர பகுதியெல்லாம் மழை தொடங்கி உள்ளேயும் டெல்டாவிற்குள் மழை முன்னேறி கொண்டிருக்கு. இன்னும் படிப்படியாக முன்னேறி இன்று நள்ளிரவுக்கு பிறகு நாளைக்கு அதிகாலை எல்லாம் தொடர் மழைப்பொழிவாக மாறி நாளை சனிக்கிழமை முழுவதுமே தொடர் மழைப்பொழிவாகவும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் தொடரும் இந்த மழை. ஞாயிற்றுக்கிழமை மதியத்திற்கு பிறகுதான் இந்த மழை டெல்டாவின் தெற்கு பகுதியில் விலகும், பிறகு வடக்கு பகுதியில் விலகும். அதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை காலை ராமநாதபுரம் மாவட்டத்தில் விலகும் கொஞ்சம் கொஞ்சமா. ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாரி இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காலையே ராமநாதபுரத்துல மழை தொடங்கிடுச்சு. அங்கே விடுவது ஞாயிற்றுக்கிழமை காலை. டெல்டாவில இன்றைக்கு இப்போ வெள்ளிக்கிழமை மாலை தொடங்கியிருக்கு, விடுவது ஞாயிற்றுக்கிழமை மாலை. இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் 48 மணி நேரம் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதுல ஒரு நாள் கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரத்துக்கு மேல, கிட்டத்தட்ட 30 மணி நேரத்திற்கு கன மிக கன மழைப்பொழிவு எல்லாம் தொடர் மழைப்பொழிவாக கொடுக்க போகுது. இதுக்கப்புறம் அப்படியே வடக்கு நோக்கி நகரும் பொழுது டெல்டா மழை அப்படியே கடலூர் வரைக்கும் எட்டி பிடித்தான் பெய்யும். அதுக்கு அடுத்தது விழுப்புரம், அப்புறம் அப்படியே செங்கல்பட்டு, அப்புறம் காஞ்சிபுரம், அப்புறம் சென்னை, திருவள்ளூர், இதெல்லாம் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு சென்னைக்கு எப்போ மழைப்பொழிவுன்னா 29ஆம் தேதி நாளை சனிக்கிழமை இரவு மழைப்பொழிவு தொடங்கும். ஞாயிற்றுக்கிழமை நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம் சென்னைக்கு. திங்கட்கிழமை காலை வரை இருக்கும். ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் 2 இரவு ஒரு பகல் இருக்கும். அடுத்த நாள் ஒரு அரை பொழுது இருக்கும். அதாவது திங்கட்கிழமை காலை வரைக்கும் சென்னைக்கு மழை இருக்கும் டிசம்பர் 1ஆம் தேதி. உள் மாவட்டங்களையும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அது உள்ளேன்னா நிறையன்னா ஒரு கனமழை பொழிவை கொடுக்கும். மேற்கே போக போக அது சற்று கனமழையாகவும் மிதமான மழையாகவும் பிறகு லேசான மழையாகவும் கேரளா எல்லையோரத்துக்கு கொடுக்கும். தமிழ்நாடு முழுவதும் மழை. இல்ல பாதிக்கும் மழைனா புதுக்கோட்டை முதல் திருவள்ளூர் வரை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு ஆந்திராவின் தமிழ்நாடு எல்லையோர மாவட்டங்கள்.
மழைன்னு சொன்னீங்க சார், ஒரு சில இடங்கள்ல அதிக மழை இருக்கும்னு சொல்றீங்க. இது எந்த அளவுக்கு இருக்கும்? இப்போ நீங்கள் இலங்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு காணாத மழை பெஞ்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு மழையை நம்ம எதிர்பார்க்கலாமா? எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இலங்கையில் இருப்பது போன்ற ஒரு காற்று பாதிப்புடன் கூடிய மழை இங்க நமக்கு இல்லை. இலங்கையில் இருக்கும் போது பெரும் பாதிப்பு இங்க இருக்காது. ஏன்னா அது நாலா பக்கமும் கடலால் சூழப்பட்டது. இங்கே செயலிழக்க போகிறது. அந்த புயல் வந்து நிறைய காற்றை கொண்டு வந்து ஏற்றும். ஆனால் இது வந்து மண்டலம், இதுலயும் மழை இருக்கும்.
காற்று இல்லாமல் ஒரு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இப்ப சென்னைக்கு நீங்க கேக்குறீங்க எவ்வளவு மழை பெய்யுது. டெல்டா மாவட்டங்களுக்கு நாளையும் ஞாயிற்றுக்கிழமையும் பெய்யும் மழைப்பொழிவை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு எப்படி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதெல்லாம் தெரிஞ்சிடும். அப்ப நாளை சனிக்கிழமை பகலில எப்படி டெல்டாவில் மழை பெய்கிறது என்பதை பார்த்து ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் உங்களுக்கு எப்படி பெய்யும் என்பதற்கு நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக் கொள்ளலாம்.
அது மாதிரி காற்றின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
காற்றின் தாக்கம் இருக்கவே இருக்காது. அதாவது நாளை இலங்கையில இருக்கும்போது நாளை காலையில கொஞ்சம் லேசான காற்று இருக்கும். நாளை 11 மணிக்குள்ளர, காலை 11:30 மணிக்குள்ளர அது கடல்ல இறங்கின உடனே டெல்டா மாவட்டங்கள் ஒட்டி வந்தோடனே அது செயலிழந்து விடும். காற்று பெருசா இருக்காது. இப்ப நாளை காலையில இன்னைக்கு மதியம்லாம் டெல்டாவில காற்று இருந்துச்சு. அந்த காற்று போல் நாளை இப்போ இரவுல குளிரா இருக்கிறதுனால அந்த காற்று உள்ள வராது. பிறகு போய் நாளை காலையில கொஞ்சம் நல்ல கொஞ்சம் காற்று இருந்தாலும் அது கடலில் இறங்கியதும் தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமா வந்ததும் செயலிழந்துரும். காற்று சுத்தமா இல்லாம போயிடும். இருந்தாலும் கொஞ்சம் மழையோட லேசான காற்று தான் கொடுக்கும். காற்று அச்சுறுத்தும் வகையில இருக்காது.
சில இடங்கள்ல அதிக மழை இருக்கலாம்னு சொன்னீங்க சார். குறிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதிகள்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களோட கடைமடை பகுதிகளில் எச்சரிக்கையா இருக்கணும். எச்சரிக்கைன்னா என்னன்னா, இப்போ தஞ்சாவூர் திருச்சியில பெய்யுற மழையும் டெல்டா மாவட்டத்தோட நாகப்பட்டினத்துக்கு போகும். அதே போல திருவாரூரோட கடைமடைக்கு போகும். அதே போல தஞ்சாவூர் மாவட்டத்தோட பேராவூரணி உள்ளிட்ட கடைமடை பகுதிகளுக்கு போகும்போது அப்போ கடைமடை பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளுக்கு கொஞ்சம் வெள்ளம் சூடும் கண்டிப்பா. ஏன்னா ஏற்கனவே மழை ஒண்ணு பெய்து இப்பதான் ஓய்ந்தது. இந்த மழை வந்து தொடர்ச்சியா ஒரு 2 நாள் பெய்யறதுனால கடைமடை பகுதிகளுக்கு இந்த வடிகால் வழியாக வெளியேறதும் பெய்யக்கூடிய மழையும் கொஞ்சம் கடைமடை பகுதிகளுக்கு மயிலாடுதுறை எல்லா மாவட்டங்களுக்கும் கடைமடை தான் சொல்லணும். சென்னை கடைமடைன்னா அது வந்து அடையாறு. அதே போல திருவள்ளூர் மாவட்ட கடைமடைன்னா அது திருவள்ளூர் மாவட்டத்தில் கடலோர பகுதிகள். அதே போல கடலூர்னா அது அப்படியே எல்லா கடலோர பகுதிகளுக்குமே கடல்ல வந்து ஆறு கடல்ல கலக்கக்கூடிய பகுதிகளில் கொஞ்சம் வெள்ள பாதிப்பு அதிகமா இருக்கும். அதனால அங்க முன்னெச்சரிக்கை எடுத்துக்கணும்.
இந்த புயலை பொறுத்து கடலோர மக்கள், மீனவர்கள், குறிப்பாக விவசாயிகள், அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஆலோசனை என்ன?
இந்த புயல் வரும் என்று ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்கோம். மழை தான் தரும், காற்று பாதிப்பு தராதுன்னு சொல்லிட்டோம். அப்போ இதுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை என்ன? தண்ணீரை வடிய வைக்கணும், அவ்வளவுதான். அப்போ வயல் விவசாயிகளுக்கு தண்ணீரை வடி வைக்கிறதுக்கு வடிகால்களை நம்ம சரியா வச்சுக்கணும். சில இடத்துல வடிகாலை ஓபன் பண்ணாம கட்டி வச்சிருப்பாங்க, வீட்டுல இருப்பாங்க, அது போய் வயலில் மூழ்கடிச்சிடும். அப்போ வயல்களை வந்து எங்கேயாவது கவனை போட்டு திருப்பி வச்சிருப்பாங்க நம்ம வயலுக்கு திருப்புறது. அப்போ வடிகால்லாம் திருப்பி வச்சிட்டோம்னா அந்த நேரத்துல நம்ம போக தேவையில்லை. இந்த மழை பெய்யாது அவ்வளவா பெய்ய போகுதுன்னு வீட்டுல இருந்தீங்கன்னா அப்புறம் மூழ்கடிச்சிடும். அதுக்குள்ளவே நிறைய பாதிப்புகள் உடைப்படுக்கிறதெல்லாம் வரும். அப்போ வடிகால வசதிகளை சரி செய்துக்கணும். மீனவர்களை பொறுத்த வரைக்கும் கடலுக்கு நம்ம ஏற்கனவே செல்லாமல் தான் இருக்காங்க.
இப்போ இது மழைப்பொழிவு தான் அதிகம் கொடுக்கும், அது புயலே இருக்க போறதில்லை. ஆனால் இருந்தாலும் கடலுக்குள்ள காத்து இருக்கும், கரை கடந்தாலும் காற்று இருக்கும். அதனால இன்னும் 2 நாளைக்கு கடலுக்குள் 3 நாள் திங்கட்கிழமை வரைக்கும் கடலுக்குள் செல்லாமல் இருக்கணும். அடுத்த நிகழ்வு வருதான்னு அதை பார்த்து நீங்கள் கடலுக்குள் செல்லணும். பொதுமக்களுக்கு என்னன்னா, கால்நடைகள் வச்சிருக்காங்க நிறைய பேர். இந்த கால்நடைகள் பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் கடலூர்ல வெள்ளம் ஏற்பட்டு கடல்ல போய் கால்நடை ஒன்று, எருமை 2 எருமை நீந்தி கொண்டு. ஆக இந்த மாதிரி எல்லாம் கால்நடைகளுக்கு அவஸ்தை நாம் கொடுக்கக்கூடாது. அவர்களுக்கு நம்ம கட்டி வைக்காமல் இருந்தா கூட தப்பிச்சிடும். அதை கட்டி வைக்கிறது, காம்பவுண்டுகளை போட்டு அடக்கி வைக்கிறது, வெள்ளம்லாம் சூழ் பொழுது ஆற்றங்கரையில கட்டுறது. அப்புறம் வந்து ஆறுகள்ல நிறைய தீவு போல இருக்கும். அதாவது பெரிய ஆறுல நடுக்குள்ள கொஞ்சம் மணல் திட்டு இருக்கும், அதுல எல்லாம் குடிசை போட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் அங்க இந்த இது வந்து கொஞ்சம் நிறைய மழைப்பொழிவை தட்டு நீர்வரத்தை கொடுக்கும் என்பதை உணர்ந்து நம்ம வெளியேறிடணும். எல்லோருமே நம்ம கால்நடைகளுக்கு தீவனத்தை நம்ம ரெடியா வச்சுக்கணும். 2 நாள் மழை பெஞ்சதுன்னா அதுக்கு உணவு வேண்டும். அப்போ அது நம்ம ரெடியா அதுக்கு சாப்பாடு வச்சுக்கணும், தீவனங்கள்லாம். அப்புறம் மின் விநியோகம் நிச்சயமா அது கொஞ்சம் பாதிச்சாலும் காற்றால் பாதிக்காது. ஏதாவது மின் விநியோகம் தடைப்பட்டாலும் கண்டிப்பா அந்த மின் விநியோகம் ஃபியூஸ் எல்லாம் போட மாட்டாங்க. கண்டிப்பா தொடர்ச்சியா மழை இருக்கிறதுனால போட மாட்டாங்க. அப்ப எல்லா மாவட்டங்களுக்கும் அது ராமநாதபுரத்திலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் சொல்றது என்னன்னா, அப்போ நம்ம எப்போதும் மின் விநியோகத்துக்கு நம்ம தண்ணி வேணும், மோட்டார்ல தண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதே போல நம்ம சார்ஜர் எல்லாம் போட்டு வச்சுக்கணும், மெழுகுவர்த்தி கூட வச்சுக்கணும். இதனாலதான் வேற எந்த பெரிய பிரச்சனையும் வராது. வெள்ள பாதிப்புக்கு அவர்களுக்கே தெரியும் தாழ்வான இடம் எது, நம்ம இருக்கிற இடம் எப்படிப்பட்ட இடம், நீர் சூழ்ந்திருக்கா இருக்க முன்னாடி வெள்ளத்துல, இதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டு அதற்கான முன்னெச்சரிக்கையை அவர்களே எடுத்துக்கொள்ளணும். அவ்வளவுதான்.
சார், அதை மாதிரி நீங்கள் சொன்னீங்க சார், வந்து சென்னையில் பொறுத்த வரைக்கும் சென்னையில் ஒரு பெய்கிற மழை ஒரு பக்கம் இருக்க, சென்னை வழியாக தண்ணி வர வேண்டிய இப்போ கூவம், அடையாறு, குசஸ்தலை ஆறுகளுக்காக திருவள்ளூர், வேலூர் வரைக்கும் அந்த பக்கம் பெய்கிற மழைகள் தண்ணியெல்லாம் கூட அந்த பக்கம் வரும். ஸோ இந்த வழியாக தண்ணி போகிற இடங்கள்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கா?
அதுதான் சொல்றேன், ஆந்திர பிரதேசத்திலிருந்து கொசத்திலேயாறு தண்ணியே ஆந்திர பிரதேச தண்ணி தான். கடந்த வெள்ளம் எல்லாமே கொசத்தலையாறுல இருந்து வர்றதும் பிற பாலாறு போன்ற வெள்ளம் வர்றதுன்னா காஞ்சிபுரம், அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்துக்கெல்லாம் வெள்ளத்தை ஏற்படுத்தியிருக்கு. அங்கேயும் மழை உண்டு. நம்ம வந்து இப்போ திருப்பதி சுற்று வட்டாரமும் நெல்லூர் சுற்று வட்டாரமும் தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர மாவட்டங்கள், திருவள்ளூர் மாவட்டத்தை எல்லையோர ஆந்திர மாவட்டம்னு சொல்லலாம், இன்னும் சொல்லப்படாது. அதனால திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் நிறைய இருக்கும் மழை, ஆந்திர பகுதிக்கும் இருக்கு. இதெல்லாம் 1ஆம் தேதி நடக்க போகுது. அந்த தண்ணீர் இங்க வரும். அதுக்காக நம்ம டெல்டா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட நீங்க முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளலாம்.
சரி, இப்போ இது வரைக்கும் நம்ம நிறைய புயல்களை பார்த்துருக்கோம். அந்த புயல்கள்ல இருந்து இந்த டிட்வா புயலோட தனித்துவம்னு ஏதாவது இருக்கா?
தனித்துவம் நிறைய இருக்கு. அதாவது எந்த புயலும் இப்படி இலங்கைக்கு தெற்கு புறம் உருவாகி இலங்கையின் தெற்கிலிருந்து வடக்காக ஊடாக கடந்த நிகழ்வு இல்லை. ரெண்டாக பிளந்தது போன்ற வந்து கொண்டிருக்கு. அப்படி இருக்கு இந்த ஒரு புயல். தரையேறியதும் செயலிழக்கும், தரையேறியதும் தான் வலுவா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் உலகம் வெப்பமயமானதுதான் காரணம். எல்லாம் செட்டிங் சரியா இருக்கு. காற்று சுற்றுப்புறத்திலிருந்து நிறைய எடுத்துக்குது. வெப்பமான நீராவி காற்று நிறைய வர்றதுனால வெள்ளம், அதிகமா பெய்யறதுனால அங்க இருக்கக்கூடிய இயற்கை அமைப்பு பார்த்தீங்கன்னா மலைச்சரிவு, இதெல்லாம் நிலச்சரிவு, அது நான்கு பக்கம் கடலால் சூழ் இருக்கிற காரணத்தினால நிறைய நீரை அள்ளி கொண்டு கொட்டுறது, காற்றும் வலுவா இருக்கு. கடற்கரை வந்து ரொம்ப அருகில, புயலுக்கு அருகிலேயே சுத்தியும் கடல், தெற்கையும் கடல், வடக்கையும் கடல், மேற்கையும் கடல், தீவிரம் அதனாலதான் அதிகமா இருக்கு. ஆக இது ஒரு வழக்கத்திற்கு மாறாக இதுவரை நடந்திராத வரலாற்றில் பதிக்கக்கூடிய ஒரு புயலாக இருக்கு. இது மட்டும் இல்ல, இனிமேல் வரக்கூடியது எல்லாமே இப்படி கணிக்க முடியாத வானிலையை தரக்கூடியதுதான். வானிலையாளருக்கெல்லாம் நிறைய பாடம் அது சொல்லிக் கொடுக்கும். ஓய்வு பெற்றாலும் பாடம் கற்றுக்கொண்டே தான் ஓய்வு பெறணும். அந்த அளவிற்கு பாடம் கொடுக்கும் தான் இயற்கை இருக்கு. நம்ம எல்லாத்தையும் மாற்றி விட்டோம் இயற்கையை. அது பேர் வந்து டோட்டலா 13 நாடுகள் இப்போ வந்து இந்த கூட்டமைப்புல இருக்கு. அதாவது புயல் பாதிக்கக்கூடிய நாடுகள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ யுஏயும் வந்துருச்சு இதுக்குள்ளார புதுசா. Yemen, Oman, UAE, Pakistan, India, Ilangai, மாலத்தீவு, மலேசியா, மியான்மர், அப்புறம் அப்படி வங்கதேசம், எல்லாம் இந்த நாடுகள்லாம் சேர்ந்து 13 நாடு மொத்தம். 13 நாடு என்ன செய்வாங்கன்னா பேர் கொடுத்துருவாங்க. அவங்க பட்டியல் 10 10 பேர் கொடுத்துருவாங்க. 10 10 பேரை இப்ப முதல் அது அந்த அல்பபெட்டிக் படி இருக்கு, அகரவரிசைப்படி. முதல் பேர் 10 பேர்ல முதல் பேர் இப்ப ஏன்னா அப்போ எந்த நாடோ அதை முதல்ல அதை அங்க போடுவாங்க. அப்போ வந்து யுஏஇ அப்படின்னா யூ கடைசியில இருக்கும். அப்போ கடைசி பேர் இப்போ வந்துருக்கு. இதுக்கப்புறம் இசட் இல்லை, நாடு இல்லை. இப்போ இப்படியே ஒவ்வொரு பேரா நம்ம இதுல வச்சுட்டே வருவாங்க. இது எல்லாமே நாடுகள் பெயர் பட்டியலை கொடுத்திருக்கு. இந்த கூட்டமைப்பின் அந்த பெயர் பட்டியல். இந்த பெயர் பட்டியல் எப்படின்னா யாரையும் குறிக்க கூடாது, ஒரு அறிமுகமான பெயராக இருக்கக்கூடாது, அரசியல் தலைவர் பெயரா இருக்கக்கூடாது. அதே போல ஒரு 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 ஜாதியையோ ஒரு மொழியையோ ஒரு நாட்டினையோ குறிக்கும் மாதிரி இருக்காம ஒரு வித்தியாசமான ஒரு பெயரை தான் செலக்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா பெயரும் இப்படி வித்தியாசமா தான் இருக்கும். அப்படிப்பட்ட பெயர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த அந்த வரிசையில மோன்தா, அடுத்தது சென்யார், இப்ப அடுத்த வரிசையில இந்த புயல், அடுத்தது அப்படியே ஒவ்வொன்றா வச்சுட்டே வராங்க. நீங்க வந்து 20வது புயல் பெயர் கேட்டாலும் கூட சொல்லிடலாம். இப்ப அதுக்கு அடுத்தது 50வது புயலாக எந்த புயல் இருக்கும் அப்படின்னா அது எல்லாமே பட்டியல் ஆன்லைன்ல இருக்கு. வடக்கு இந்திய பெருங்கடல் நாடுகளின் கூட்டமைப்பு, வடக்கு இந்திய பெருங்கடல் நாடுகளுக்கு கூட பெயர் பட்டியல், புயல்களுக்கு கூட பெயர் பட்டியல்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நவம்பரில் வந்து நல்ல மழை இருக்கலாம்னு ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த அளவுக்கு மழை பெய்யலை. கடந்த 10 வருடங்கள்லேயே வந்து மிக குறைவாக மழை பெஞ்சது இந்த நவம்பர் மாதம் தான் சொல்லப்பட்டது. இந்த நவம்பரில் நமக்கு ஏன் மழை குறைவாக இருந்ததுன்னு?
அதாவது மோன்டா புயல் உருவானுச்சு. எந்த ஒரு சிஸ்டமும் நம்ம கிட்ட வராம விலகி போயிட்டுனா மழை நமக்கு வராது. அப்படி இருந்தும் கூட 550-600 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த மொந்தா புயல் சென்னையோட வடக்கு பகுதிக்கும் திருவள்ளூருக்கும் மழைப்பொழிவை கொடுத்துச்சு. 10-15 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மழைப்பொழிவை கொடுத்துச்சு. அது ஆந்திர பிரதேசம் கரை கடந்து எளிதில் செயலிழக்காமல் அது மியான்மர் வரைக்கும் போனுச்சு. எப்படின்னா ஆந்திர பிரதேசம், ஒடிசா, உத்தரப்பிரதேசம் போய் பீகார் போய் அப்புறம் மேற்கு வங்கத்துக்கும் போய் அடுத்தது பாத்தீங்கன்னா அனைத்து வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் அருணாச்சல பிரதேசம் போய் மியான்மர் போய் செயலிழந்த பிறகு புதிய நிகழ்வு உருவாகணும்னா லேட் ஆகும். ஏன்னா வட இந்தியாவில இப்ப குளிரான காலம், வலுவான புயலாக இருந்த காரணத்தினால அதுல முட்டி மோதி அங்க போனுச்சு. இந்த உயரழுத்தத்தையும் காலி பண்ணிடுச்சு. உயரழுத்தத்தை வந்து இங்க வந்துடுச்சு, வங்கக்கடலுக்கு வந்துடுச்சு. அப்ப இருக்க வேண்டிய இடத்துல எல்லாம் இல்லாம உயரழுத்தம் இருந்த இடத்துக்கு தாழ்வழுத்தம், தாழ்வழுத்தம் இருந்ததுக்கு உயரழுத்தம், இதெல்லாம் திரும்ப வந்து மீண்டும் பழைய இடத்துக்கு போறதுக்கு நாள் எடுத்துக்கொண்டது. செஸ் கட்ட மாதிரி தூக்கி இங்க வச்சிட முடியாது, அதுவும் போகாது. அப்படிலாம் ஒன்றோடு ஒன்று மோதி அது இருக்கிற இடத்துக்கு போய் சேரணும். அதனாலதான் லேட் ஆனிச்சு. இப்ப வந்தாலும் எல்லாத்தையும் சேர்த்து இப்ப பெய்ய போகுது, எல்லாம் சேர்த்து பெய்ய போகுது. இன்னும் நிகழ்வு டிசம்பர்ல இருக்கு. பெரும்பாலும் நமக்கு டிசம்பர் தான் நிறைய நிகழ்வு. டிசம்பர் இருக்கு, ஜனவரிலையும் இந்த வருஷம் நிகழ்வு இருக்கு. இப்பதான் நவம்பர் இறுதி எட்டிருக்கோம். டிசம்பர் இருக்கு, ஜனவரிலையும் நிகழ்வு இருக்கு. அந்த மழையெல்லாம் சேர்த்து எல்லாம் பெய்யுது.
டிசம்பர் ஜனவரியில் என்னென்ன புயல்கள் இருக்கு, வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா சார்?
புயல்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. புயல்கள் நம்மளுக்கு வந்து மழை தராது. மழை தரும் நிகழ்வுகள் தான் சொல்லலாம். நிறைய மழை தரும் நிகழ்வுகள் இருக்கு. அது இலங்கை கிட்ட இருந்தே நம்ம மழைப்பொழிவை கொடுக்கலாம். எங்கோ ஒரு இடத்துல இருந்து மழைக்கு சென்னைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக நிறைய நிகழ்வுகள் இருக்கு.
சார், இப்போ நம்ம டெல்டா பார்த்தோம், சென்னை பார்த்தோம், வட தமிழ்நாடு பார்த்தோம். வந்து தென் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
தென் தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு பெய்த மழை தான். இப்ப இன்னைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல, தென் தமிழ்நாடுன்னா நான் சொல்றது தூத்துக்குடி தென்கோடி பகுதிக்கு இன்னைக்கு தூத்துக்குடியில பெய்திருக்கு, திருநெல்வேலியில பெய்திருக்கு. இப்போ ராமநாதபுரத்திலிருந்து மழை பெய்து கொண்டிருக்கு. இப்போ இன்றைக்கு இப்ப ராமநாதபுரத்திலிருந்து பாதிக்கும் மழை நாம வந்து திருவள்ளூர் மாவட்டத்தையும் தாண்டி ஆந்திர பிரதேசம் வரைக்கும் நாம சொல்றோம். ஆக இந்த மழை அப்படியே இந்த நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை விலகும் பொழுது ராமநாதபுரத்துல மழை ஓய்ந்துடும். சிவகங்கை மாவட்ட கிழக்கு பகுதி மதுரை வரைக்கும் இருக்கும் மழை, அதையும் தாண்டி தேனி வரைக்கும் இருக்கும். தேனியில ஒரு 5-3 சென்டிமீட்டர் இருக்கும், மதுரையில ஒரு 8 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா சிவகங்கையில ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். சிவகங்கை கிழக்குல கொஞ்சம் கூடுதலாகி இருக்கும். அது கடலோரம் வந்து இன்னும் கூடுதலா இருக்கும். ராமநாதபுரம் கடலோரம் கண்டிப்பா கூடுதலாக இருக்கும். ஆக இப்படி அங்க மழைப்பொழிவு அமையும். அதுக்கு அடுத்தபடியே பாத்தீங்கன்னா இது விலகியதும் தென் மாவட்டங்களுக்கு இது போய் ஆந்திர பிரதேசம் போய் செயலிழந்து மீண்டும் வங்கக்கடல்ல வந்து மீண்டும் ஒரு காற்று சுழற்சியா தென் தமிழ்நாட்டுக்கு வர வாய்ப்பு இருக்கு. அடுத்த மழை இருக்கு. ஆக வரக்கூடிய பருவத்துல இனிமேல் வந்து இலங்கை எல்லா நிகழ்வும் இலங்கை வந்து தான் மழைப்பொழிவை கொடுக்கும் எல்லாமே. ஏன்னா அங்கதான் வலுவான நீரோட்டம் இருக்கு. ஆக நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கு. நிறைய மழைப்பொழிவை தரும் என்று நம்பிக்கையுடன் இருக்கலாம். மக்களுக்கு ஏற்கனவே முன்னெச்சரிக்கை குறித்த ஆலோசனை சொல்லியாச்சு. இப்ப இன்னொரு சிறப்பு என்னன்னா, அச்சம் பீதி வேண்டாம், அதாவது நிதானம் வேண்டும். ஏற்கனவே நம்ம போய் இந்த 2015 வெள்ளத்தை எல்லாம் நினைச்சு நம்ம பீதி ஏற்படுத்திக்க கூடாது. சென்னையை பொறுத்த வரைக்கும் அது எந்த பகுதியாக இருந்தாலும். இப்போ நம்ம நீர்நிலைகள்லாம் எவ்வளவு தண்ணி, இந்த மழை எப்படி இருக்கும், எப்படி முன்னெச்சரிக்கை நிதானமா இருக்கணுமே தவிர எல்லா காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தையும் போய் புயல்னு சொல்லக்கூடாது. எல்லா புயலையும் போய் பெரிய அரக்க புயலாக நினைக்க கூடாது. ஆக புயல்லையும் 75 கிலோமீட்டர் வேக புயலும் இருக்கு, அதே 350 கிலோமீட்டர் ஜமைக்கா தாக்கின புயலும் இருக்கு. ஆகவே எல்லாம் புயல் தான். புயலோட வேகம் அறிந்து கொள்ளணும், அதுக்கு ஏற்ற முன்னெச்சரிக்கை எடுக்கணுமே தவிர எல்லாத்தையும் பீதியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்ப வரக்கூடிய நிகழ்வு கூட புயலாக இருந்தாலும் செயலிழக்க போகிறது, காற்று அச்சம் வேண்டாம். ஆகவே மழை பொழிவும் கூட தாழ்வான பகுதியா நம்ம இருக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் பீதி அடையக்கூடாது. ஆக நம்ம சிந்தித்து அதுக்கேற்ற முடிவு எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான் சரியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.